ராசி மண்டலத்தில் உள்ள அந்த 27 நட்சத்திரங்களையும் உடைபட்ட நட்சத்திரம், உடைபடாத நட்சத்திரம்ன்றதை நம்ம பிரிக்கிறோம். இப்போ தாராபலம் சூட்சுமம்னு ஒன்று இருக்குதுங்க. இப்போ தாராபலம் சூட்சுமத்தில் வந்து ஜென்மதாரை, சம்பத்து தாரை, விபத்து தாரைன்னு வந்து பிரிக்கிறோம். இதை நீங்கள் மொத தாரையாக வந்து மொத நட்சத்திரத்தை நம்ம எடுத்து பார்ப்போம். மொத நட்சத்திரம் வந்து அஸ்வினி. இதை வந்து நம்ம வந்து ஜென்மதாரையாக வந்து வச்சுக்கலாம். அதாவது லௌகீகத்தில் யாருக்கு வந்து நாட்டம் அதிகமாக இருக்குதோ அவங்க வந்து ஆன்மீகத்துக்கு போக மாட்டாங்க. ஆன்மீகத்தில் யாருக்கு அதிகம் நாட்டம் இருக்குதோ அவங்க லௌகீகத்துக்கு போக மாட்டாங்க. இதை உணர்த்துறவர் தான் கேது பகவான். ஜென்மதாரை வந்து பயன் தராது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனசஞ்சலம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த இப்போ காலபுருஷ முதல் நட்சத்திரம் வந்து அஸ்வினி அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஞானத்தை வந்து போதிக்கிறது. மனசில் வந்து லௌகீகம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்குள்ள ஆன்மீகம் வந்து செல்லுபடியாகாது.